பாட்டி வீட்டு சமையல்மா, பாட்டி வீட்டு சமையலில் இன்றைக்கி என்ன செய்யலைன்னா செம்பருத்தி பூ ஜூஸு. இந்த வெயிலுக்கு இந்த ஜூஸு நல்லாயிருக்கும். நம்ம சர்பத்து குடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சர்பத்து மாதிரி இதை நம்ம ஒரிஜினல் கலர் இது. நம்ம இந்த பூ இப்படி எடுத்துகிட்டு இந்த காம்பு கிள்ளிடணும். இந்த காம்பையும் இதையும் கிள்ளிடணும். இது தண்ணியில் போட்டு அலசிக்கணும். இதை கிள்ளிடணும். இதை கிள்ளிட்டு பூ உங்களுக்கு நிறைய தோட்டம் இருந்துச்சுன்னா அந்த தோட்டத்தில் இந்த பூ பறிச்சாந்து இந்த மாதிரி அலசிங்க. இந்த மாதிரி நம்ம அதெல்லாம் இருக்கும். இந்த ஒரு டம்ளர் தண்ணி தான் வைக்கிறேன் நான், ரொம்ப வைக்கல. இந்த ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு 15 பூவுக்கு இந்த ஒரு டம்ளர் தண்ணி வைக்கிறேன். இந்த தண்ணியை வச்சு நான் ஆன் பண்ணுறது, அடுப்பு ஆன் பண்ணுறேன். இது நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்குது. இதை வந்து நம்ம பூ போடுறோம். இந்த பூ போடும் போதே கலர் மாறும் பாருங்க. செம்பருத்தி பூ உங்களுக்கு தெரியும் நல்லா அது கலர் மாறுன்றது. நம்ம இந்த பாருங்க, நல்லா கலர் மாறிச்சா பாருங்க. இதில் வந்து நம்ம ஒரு சொட்டு எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டால் சாறு விட்டாலே அந்த கலரு ரோஸ் கலரில் மாறிடும். இது நல்லா கொதிக்கட்டும். இது முக்கால் கிளாஸாக வரணும், முக்கால் கிளாஸாக அரை கிளாஸாக வரணும். அப்போ தான் நம்ம சர்க்கரையை போடும் போது அப்படியே ஜீரோ மாதிரி வரும். நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வடிகட்டிடலாம். இதை நம்ம வடிகட்டிட்டோம். இப்போ இதை எடுத்து தண்ணியால் ஊற்றி நம்ம ஜீரோ கொதிக்க விட்டு சர்க்கரையை போடணும். நல்லா இது கருப்பாகுதுன்னு நினைக்காதீங்க, மாறு கலர் மாறும் பாருங்கள். பக்கத்தில் தோட்டம் இருந்தால் 2 பூ டெய்லி 2 பூ 3 பூ ஒரு ஆளுக்கு 2 பூ எடுத்து கொதிக்க வச்சு டெய்லி நம்ம காய்ச்சி குடித்தோம்னா ஒரு சொட்டு லெமன் ஜூஸ் ஆற வச்சுட்டு காய்ச்சி வடிகட்டிக்கின்னு ஒரு லெமன், நீங்கள் சர்க்கரை உள்ளவங்களாக தான் சர்க்கரை போடதில்ல, அப்படியே சாப்பிட்லாம். இல்லை எனக்கு சர்க்கரை இல்லை, நான் இனிப்பு தேவைன்னா நீங்கள் இனிப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். நான் ஒரு லெமன் கால் ஒரு சொட்டு விட்டுட்டுன்னா கலர் மாறிடும். அது வந்து நம்ம ஆட்டுக்கு நல்லது. இந்த ஆட்டுக்கு இந்த அடப்பு இருக்கிறவங்களுக்குலாம் அது டெய்லி சாப்பிடும் போது அந்த கொழுப்பெல்லாம் கரையும். இந்த சர்க்கரை இதில் சேர்க்குறேன். இதில் இப்போது கரையட்டும். அப்படியே அந்த கலர் அப்படியே ரோஸ் கலரில் மாறிடும். இப்போ எப்படி இது கருப்பாக இருக்குது, கருப்பாக இருக்குது. அந்த லெமனில் போட்ட உடனே அந்த கலர் எவ்வளோ சூப்பராக மாறும் பாருங்க. சுண்டிடுச்சு, தண்ணி நல்லா சுண்டிடுச்சிங்களா. இதை வந்து நம்ம அப்படியே இறக்கி இறக்கி கொஞ்சம் ஆறட்டும் சொல்லிட்டு லெமன் ஊற்ற பார்த்து இந்த கலர் ரோஸ் கலரில் மாறலாம், நீங்கள் பார்க்கலாம்.
அப்படி இதை இப்போ நம்ம ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். கம்பி பதத்துக்கு வரணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு கம்பி பதத்தில் வரணுன்னா அதுக்கு நம்ம மாத கணக்கில் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும்னா நம்ம கம்பி பதத்துக்கு வர அளவுக்கு தண்ணி சுண்டிடணும். ஒரு 30-40 பூ போட்டிங்கன்னா அந்த ஒரு டம்ளருக்கு கொஞ்சம். இப்போது நம்ம பெரிய டம்ளர் ஒரு டம்ளர் வச்சோம் இல்லைங்களா? இப்போ இதில் இவ்வளோ தான் வந்திருக்கு. இப்போ இது கருப்பாக இருக்குது, ப்ரௌன் கலரில் இருக்குது, அது உங்களுக்கு தெரியல. இப்போ இந்த லெமன் விட்றோம் பாருங்கள், கலர் மாறுறது உங்களுக்கு தெரியும். இது பாருங்கள், இப்போ லெமன் விட்டுட்டுமா? இப்போது கலர் பாருங்கள். இதுதான் நம்ம வீட்டில் செய்கிற இயற்கையான லெமன் ஜூஸ், செம்பருத்தி ஜூஸ். இப்போ உங்களுக்கு நான் கிளாஸில் கூட பாத்திரத்தோட ஊற்றி காட்டுறேன். இப்போ மாறிடுச்சா? இது அப்படியே ஆட்டம். இது உங்களுக்கு நான் காட்டினது. இப்படி பாருங்கள். இப்போ பாருங்கள், இது ஆறுன பிற்பாடு இது வந்து நம்ம 4 பேர் குடிக்கலாம் கண்டிப்பாக. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பாருங்கள், இது ஜூஸ் ஆறுன உடனே 4 பேர் சாப்பிட்லாம். நம்ம தண்ணி கலந்து ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி நான் கூலிங்காக குடிக்கிறேன்னா கூட ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம்.